ஹலோ ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். என்னடா காட்டுக்குள்ளே நிற்கிறான் அப்படின்னு பார்க்குறீங்களா? அதுதான் இல்லை, நான் எதுக்கு வந்திருக்கேன்னா இங்கே கொம்பு தேன் எடுக்கலான்னு வந்திருக்கேன். எனக்கு கொம்பு தேன் எடுக்கலான்னு ரொம்ப நாள் ஆசை. அதாவது வந்து நிறைய பேர் தீ வச்சு புகை போட்டு அநியாயமாக தேன் பூச்சிகளை கொன்று எதுக்கு அந்த இது, அது வாழாமல் நம்ம வாழ முடியாது. இது பேசிக்கிட்டே இருந்தால் நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணிடுவீங்க, அதுவும் எனக்கு தெரியும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். அதே கொம்பு தேனை நீங்களும் எப்படி எடுக்கலான்னு நான் உங்களுக்கு சொல்லி தரப்போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி அடர்த்தியான பகுதிகளில் தான் இந்த கொம்பு தேன் அதிகமாக வாழும். நம்ம இந்த கொம்பு தேனை எப்படியாவது தேடி பிடிச்சி உங்களுக்கு இப்போ நான் எடுத்து காட்டாமல் விட போகிறதில்ல. வாங்க, இந்த இங்கே ஒரு தேன் ஒன்று தெரியுது. ஆனால் அது ரொம்ப சிறுசாக இருக்க மாதிரி இருக்குது. நான் உங்களுக்கு கிட்ட காட்டுறேன். கிட்ட கொண்டு போய் நல்லா நீங்களே பாருங்கள். ரொம்ப சிறிய தேனாக இருக்குது, பார்த்தீங்களா? இது வேணாம், அடுத்த தேனை பார்க்கலாம் வாங்க. இங்கே ஆடுகள் எல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. இது வேறு ஆடுகள் கிடையாது, இதெல்லாம் நம்ம ஆடுகள் தான். எங்கே இருக்கா பார்ப்போம். இருக்க மாதிரி தெரியலையே. வாங்க இங்கே போவோம். இந்த இடத்துலையாச்சும் இருக்கலாம், பார்க்கலாம் பார்க்கலாம். நிறைய ஆடுகளாக இருக்குது. இதான் ஒரு தேனி இருக்குது, கண்டுபிடிச்சாச்சு. அவர் ஓரளவு பரவாயில்ல. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நல்லா பாருங்கள். இப்போ நம்ம இந்த தேனியை தான் நம்ம இப்போ எடுக்க போகிறோம். ஆமாம், நல்லா நீங்கள் இப்போ நீங்கள் பாருங்கள், உங்கள் நேரடி காட்சியாக நான் உங்களுக்கு வந்து இந்த தேனை பக்கத்துலேருந்து எடுக்கிறேன். புகை தீ எதுவுமே நான் வைக்கலை. நல்லா பார்த்துக்கிட்டே இருங்க. வாங்க. ரொம்ப சிறுசாக இருக்குது.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தேன் எடுத்தாச்சு. பரவாயில்ல. அதாவது குளவி என்றைக்குமே கொல்லக்கூடாது. இதை மட்டும் நல்லா மனசில் வச்சுக்கோங்க. இது புழு வேறு. இதுதான் உங்கள் தேன். தேன் ராடை நல்லா பார்த்துக்குங்க. வேணுமா வேணால் சாப்பிடுங்க. இது நமக்கு தேவையில்லை, இதை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம்.